பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமான ராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும் திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். நமக்கு ஏதோ ஒரு நோய் வந்துட்டு நாம் என்ன பண்ணுறோம்? மருத்துவரை போய் சந்திக்கிறோம். அவர் ஒரு மருந்து கொடுக்குறாரு. அதை சாப்பிட்டு நம்ம அந்த நோயிலேருந்து நீங்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு மாத்திரை கொடுக்குறாருன்னு வச்சுக்குவோம். அந்த மாத்திரையை நம்ம வாயிலிட்டு நீரோடு சேர்த்து அதை விழுங்குறோம். இப்போது வாய் வழியாக செலுத்தப்படும் அந்த மருந்து இரைப்பை குடல் வழியாக உறிஞ்சப்பட்டு போர்ட்டஸ் நரம்பு வழியாக கல்லீரலுக்கு கொண்டு செலுத்தப்படும். பின்னர் அங்கிருந்து அது இரத்த நாளத்தை சென்று அடைந்து இரத்த ஓட்டத்தில் கலந்து முறையான சுழற்சி மூலம் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு போய் அந்த நோயை நீக்கும் வேலையை செய்து, இதை வந்து ஓரல் ரூட் அப்படின்னு மருத்துவத்துறையில் சொல்கிறாங்க. இதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. முதல்ல இந்த சிகிச்சை முறையில் அந்த மருந்து ரொம்ப மெதுவாக தான் வேலை செய்யும். ரெண்டாவது, பெருவாரியான மருந்து கழிவுகளில் வீணாக போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. மூணாவது, வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த செரிமான சாறுகள், இரைப்பை அமிலம், இதிலெல்லாம் வேதியியல் மாற்றம் அடைந்து அந்த மருந்து வீணாக போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட சில நேரம் ஏற்படலாம். அப்போது இந்த முறை பலன் அளிக்கிறதுல ரொம்ப தாமதமாகும். சில வேளை பலன் கம்மியாக அளிக்கலாம், சில வேளை பலன் அளிக்காமலும் போயிடலாம். இதே போல் அவசர காலகட்டங்களில், அதாவது இதய நோய், திடீர்னு நெஞ்சு வலி வந்துட்டு அது மாதிரியான காலகட்டங்களில் இன்னொரு சிகிச்சை முறையை பின்பற்றுறாங்க. அது என்னென்னா, ஒரு மாத்திரையை நாக்கு கடியில் வச்சுருவாங்க. அந்த நாக்கு கடியில் உணர்வு நரம்புகள் நிறைய இருக்குது. இப்போது இந்த மருந்து போன முறையை போல வயிற்றுக்கு சென்று இரைப்பைக்கெல்லாம் போகாமல் நேரடியாக உணர்வு நரம்புகளின் மூலமாக இரத்த ஓட்டத்தில் கலந்து சம்பந்தப்பட்ட இடத்துக்கு போய் விரைவாக சிகிச்சையை அளிக்கும். இந்த முறையை சப்லிங்குவல் அல்லது பக்கல் ரூட் அப்படின்னு மருத்துவத்துறையில் சொல்கிறாங்க. இந்த முறையில் மருந்து உட்கொள்வதற்கு நீர் தேவையில்லை, தண்ணி குடிக்க வேண்டாம். ரெண்டாவது, ரொம்ப விரைவாக செயல்பட்டு நமக்கு பலனளிக்கும். மூணாவது, அளவில் சிறியதாகத்தான் இருக்கும் அந்த மாத்திரை. நாலாவது, வயிற்றுக்கு போகாததுனால இரைப்பை அமிலம் செரிமான சாறுகளால் பாதிக்கப்படக்கூடிய தன்மை ரொம்ப குறைவு. அப்புறம் மருந்து எக்காரணம் கொண்டும் வீணாகவும் கழிவுகளில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை. சரி, இது நாள் வரைக்கும் சமயம் சம்பந்தப்பட்ட செய்திகளை சொல்லிக்கிட்டு இருந்த இந்த பதிவில் திடீர்னு மருந்து சம்பந்தப்பட்டதை பற்றி பேசுகிறீங்களே அப்படின்னு கேட்டால், இது வந்து உடலுக்கு வந்த நோய். இதே போல் உயிருக்கு ஒரு நோய் இருக்குது. அது என்னென்னா அறியாமை. அந்த அறியாமையின் காரணமாக நமக்கு நிறைய பிறவிகள் வருது. அந்த பிறவிகளால் நாம் அதிகம் துன்பப்பட்டுக்கிட்டே இருக்கோம். இப்போது உடல் நோயை தீர்க்கிறதுக்கு எப்படி அந்த மாத்திரை ரெண்டு விதமாக பயனளிச்சதோ, அதே போல் உயிர் நோயாகிய அறியாமையும் இந்த பிறவி நோயையும் தடுப்பதற்கு ரெண்டு விதமான வழியை மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. அதில் முதல் வழி நம்ம வாய் வழியாக அந்த மாத்திரையை உட்கொண்டு சம்பந்தப்பட்ட இடத்துக்கு போய் மருந்து செஞ்சது போல், இன்னொன்று நாக்கு கடியில் வைக்கிறது மாதிரி. இந்த ரெண்டு முறை என்னென்னா, முதல்ல கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு கோயிலுக்கு போக சொன்னார், எதிர்த்த வீட்டுக்காரர் ஒரு வழிபாட்டு முறையை சொன்னார், எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஒரு மந்திர உபதேசம் பண்ணார் அப்படின்னு சொல்லி பரவலாக எல்லாத்தையும் சமமாக பார்த்து எல்லா சாமியும் ஒன்று தான் அப்படின்னு நினச்சி பல பல விதமான வழிபாட்டு முறைகளை பின்பற்றுறவங்க, பல பல மந்திரங்களை ஜபம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பலன் மெல்ல தான் கிடைக்கும். ஏன்னா இவையெல்லாம் இறைவனை முழுமுதற் பொருளை வணங்காமல் சிறு தெய்வங்களை வணங்கியதால் நமக்கு பசு புண்ணியமாகத்தான் கிடைக்கும். அதை அனுபவிப்பதற்கு மேலும் ஒரு பிறவியும் எடுக்க வேண்டி வரும். அப்புறம் அந்த மந்திரங்களை பொறுத்த வரைக்கும் அது எப்படி அந்த மாத்திரையை விழுங்குவதற்கு நீர் தேவைப்பட்டதோ அது மாதிரி நிறைய பீஜங்களை சேர்த்து தான் அந்த மந்திரங்களை நமக்கு உபதேசம் பண்ணுவாங்க. நாம் அந்த மந்திரங்களை சொல்லணும். அப்படி சொல்லும் போதும் எப்படி அந்த மாத்திரை வயிற்றுக்குள்ளே போய் செரிமான சாறுகள் இரைப்பை அமிலத்தில் கரைஞ்சு வீணா போச்சோ இல்லைன்னா பலன் கம்மியாச்சோ, அதே போல் கவனச்சிதறல் காரணமாகவும் முழு முதற் பொருளை வணங்காத குற்றத்தின் காரணமாகவும் நமக்கு மெதுவான பலனோ அல்லது பலனே கிடைக்காமலோ போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போது ரெண்டாவது முறையாக இருக்கக்கூடிய அந்த நாக்கு கடியில் வைக்கிற மருந்து போல முழு முதற் பொருளாகிய சிவபெருமானை வழிபடக்கூடிய சிவபூசை முதலிய கிரியைகளும் அதில் சொல்லப்படும் பஞ்சாட்சரமாகிய மந்திரத்தையும் இதோடு பொருத்தி பார்க்கும்போது அந்த முழு முதற் பொருளை வணங்குவதால் நாம் நேரடியாக இந்த உலகியல் விஷயங்களில் கவனச்சிதறல் ஏற்படாமல் இறைவன் திருவடியை அடையும் நோக்கத்தை விரைவாக சென்றடைகிறது. ரெண்டாவது, போன தடவை சொன்னது போல மருந்தை உட்கொள்வதற்கு எப்படி நாக்கு கடியில் வைக்கிற மருந்துக்கு நீர் தேவையில்லையோ அதே போல ஸ்ரீ பஞ்சாட்சரமே தனித்து நின்று நமக்கு பெரும் பலனை கொடுக்க வல்லது. அதனால் இது சிறியதாகவும் இருக்கும், அதே சமயத்தில் குறுகிய காலத்திலையும் நமக்கு பலன் கொடுக்கும். இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது கவனச்சிதறல் இல்லாமல் ஒன்றி இருந்து நினைமின்கள் அப்படின்னு அப்பர் பெருமான் அருளி செய்தது போல ஒன்றிய மனத்தோடு இறைவன் திருவடியை அடையும் வேட்கையோடு இந்த மந்திரத்தை சொல்வதால் அது விரைவாக செயல்பட்டு எப்படி நாக்குக்கடியில் வைக்கிற மருந்து நேரடியாக உணர்வு நரம்புகளின் மூலமாக இரத்தத்தில் கலந்து விரைவாக சிகிச்சை அளித்ததோ அதே போல இந்த ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை சொல்வதும் சிவபூசை செய்வதும் விரைவாக நமக்கு பலனளித்து முக்தி இன்பத்தை கொடுக்கும். இதுக்கெல்லாம் என்ன பிரமாணம், ஏதோ வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்றீங்களே அப்படின்னு கேட்டால், பதினோராம் திருமுறையில் நக்கீரர் கைலை பாதி காளத்தி பாதி தாதி அப்படின்னு ஒரு நூல் செஞ்சிருக்காரு. அதில் விளையும் வினையறவின் வெய்ய விடத்தை களைமினோ காளத்தி ஆழ்வார் வளைவில் திருந்திய சீர் ஈசன் திருநாமம் என்னும் மருந்தினை நீர் வாயிலே வைத்து அப்படின்னு நமக்கு அருள் செய்திருக்கிறார். வாயிலே வைக்கும் அளவில் மருந்தாகி தீய பிறவி நோய் தீர்க்குமே தூய ஏகம் பெருமா தேவியோடு மண்ணு கைலாயத்து எம்பெருமான் ஓர் அஞ்செழுத்து அப்படின்னு நமக்கு அருள் செய்திருக்கிறார். முதல்ல இந்த பிறவிக்கு காரணமாகி அந்த வினையை ஒரு அரவு பாம்பாக உருவகப்படுத்துகிறார். ஏன்னா பாம்பு நீளமாக போய்கிட்டே இருக்கும், அதே போல் இந்த வினையும் தொடர்ச்சியாக நீளமாக வந்துக்கிட்டே இருக்கும். அது எதை பண்ணுது? அந்த பாம்பின் வாயிலிருந்து விஷம் வருவது போல இந்த வினையின் காரணமாக பிறவியாகிய விஷம் நமக்கு வருது. பாம்பு எப்படி ஒரு முறை ஒருத்தரை கடித்த போதும் அடுத்து உடனே அதுக்கு விஷம் மறுபடியும் சுரக்குதோ, அதே போல் இந்த வினையின் காரணமாக மறுபடி மறுபடி நமக்கு பிறவி தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கு. இந்த வினை அறவின் வெய்ய விடத்தை களையணும்னா காளத்தி ஆழ்வார், அதாவது காளத்தி அப்பருடைய வளைவில் திருந்திய சீர் ஈசன் திருநாமம் அப்படின்னு சொன்னார். காளத்திநாதர் அருள் செய்யும் போது எல்லாருக்கும் பாரபட்சம் இல்லாமல் அவரவர் பக்குவத்திற்கேற்ப அருள் செய்கிறார். வளைவிலியாய் எல்லோருக்கும் அருள் செய்வானே அப்படின்னு அப்பர் பெருமான் திருவாக்கும் இங்கே நினைவு கூறத்தக்கது. அப்படிப்பட்ட திருந்திய சீர் ஈசன் திருநாமம் என்னும் மருந்தினை நீர் வாயிலே வைத்து அப்படிங்கிறார். அதை நீங்கள் உச்சரியுங்கள், அதை நீங்கள் ஜபியுங்கள்னு சொல்றார். அப்படி ஜபிக்கிறதுனால என்ன கிடைக்கும் அப்படின்னா, வாயிலே வைக்கும் அளவில் மருந்தாகி அப்படின்னு சொன்னார். எப்படி நாக்கு கடியில் வச்சோடனே நேரடியாக ரத்த ஓட்டத்தில் கலந்து அது அந்த சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போய் நமக்கு பலன் கொடுத்ததோ, அதே போல் தீய பிறவி நோய் தீர்க்குமே, நம்முடைய அந்த பிறவி நோயை உடனடியாக தீர்க்கும். எப்படி? தூய ஏகம் பெருமாதேவியோடு மண்ணு கைலாயத்து எம்பெருமான் ஓர் அஞ்செழுத்து, அந்த உமாதேவியாரோடு கூடி இருக்கக்கூடிய சிவபெருமான், கைலாயத்திலே இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானுடைய ஓர் அஞ்செழுத்த மந்திரத்தை நீங்கள் வாயிலே வைக்கும் அளவில், உச்சரிக்கும் அளவில், அதாவது உச்சரிக்கணும்னு நினைக்கும் அளவிலேயே உங்களுக்கு பெரும் பலனை கொடுத்து இந்த உலகியல் இன்பங்களையும் கொடுத்து அருளியல் இன்பமாகிய முக்தி இன்பத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போது இதில் மாத்திரையை சாப்பிட்டு வயிற்றுக்குள்ளே போய் செரித்து அது பலனளிக்கிற விதத்துக்கு நம்ம போகணுமா, இல்லைன்னா நாக்குக்கு அடியில் வச்சு உடனடியாக ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வழியில் நாம் செல்லணுமாங்கிறது நம்ம தான் முடிவு பண்ணோம். நமக்கு இறைவனே குரு வடிவமாக எழுந்தருளி வந்து நமக்கு ஸ்ரீபஞ்சாட்சரத்தை உபதேசம் செய்து முக்தியை நல்குவான். அதற்கு குருவருளும் திருவருளும் துணை நிற்கும். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே ஹர மகாதேவா.